வணக்கங்க. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தியை எப்படி கொண்டாடினோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நான் என்ன செஞ்சேன் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம ஃபுல்லாக வீடியோவில் பார்க்க போகிறோம். காலையிலேயே எழுந்து அதாவது பிள்ளையார் வாங்குறதுக்காக நான், எங்கள் அப்பா, என் பையன் எல்லாருமே போயிருந்தோம். ஸோ விநாயகர் எக்கச்சக்கமாக களிமண்ணில் செஞ்சு வச்சுருந்தாங்க. ரோட்லலாம் சின்ன சின்ன கடைகளெல்லாம் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி நிறைய இந்த பிள்ளையார் கூட அது மாதிரி பிள்ளையாருக்கு தேவையான எல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பிள்ளையார் வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு கொடையும் வாங்கிட்டோம். இப்போ நாங்கள் விநாயகரை வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். எங்கள் அப்பா வீட்டுக்கு கொண்டு வந்துட்டார். எங்கள் வீட்டுக்கு விநாயகர் வந்துட்டார். நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க பிள்ளையாரே வச்சு கூட வழிபடுவாங்க. ஸோ நீங்கள் களிமண்ணால் ஆன பிள்ளையாரை வாங்கி கொடுத்தோன்னா நம்ம நிறைய தொழிலாளர்களுக்கு நம்ம வாழ்வு கொடுக்கலாம். ஸோ உங்கள் வீட்டில் எவ்வளோ பிள்ளையார் இருந்தாலும் பரவாயில்ல, களிமண் வச்சு நீங்கள் பிள்ளையார் பண்ணுறதால அவங்களோட வாழ்க்கை தரத்தை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் உயர்த்த முடியும். ஸோ இது மாதிரி விநாயகரை நாங்கள் வாங்கி வச்சாச்சு. இப்போ நாங்கள் வந்து வழிபட வேண்டியதான். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நிறைய விநாயகர் பார்த்தா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய விநாயகரை இன்றைக்கி நான் பார்க்க போகிறேன். ஸோ எங்கள் வீட்லேயே கிட்டத்தட்ட, அதாவது சின்ன சின்ன ஃபோட்டோ இருந்தால் கூட பரவாயில்ல, அதுவே சேர்த்து ஒரு 11, 21 அந்த மாதிரிலாம் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து எங்கள் வீட்டில் வந்து சாதம், பருப்பு, நெய், அப்புறம் அந்த கொழுக்கட்டை, அப்புறம் வாழைக்காய் வறுவல் சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய, அதே மாதிரி எள்ளு உருண்டை வீட்லேயே செஞ்ச எள்ளு உருண்டை தான் நாங்கள் செஞ்சோம். பிள்ளையாருக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இந்த கொழுக்கட்டை வந்து 2 வெரைட்டியில் பண்ணோம். உள்ளே வந்து பூரணம் வச்சு, பூரணம் வந்து எள்ளு வச்சு ஒரு பூரணம் பண்ணோம். அப்புறம் வேர்க்கடலையை தூள் பண்ணி அதை ஒரு பூரணமாக வச்சு 2 வெரைட்டி கொழுக்கட்டை பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் இந்த பருப்பில் நெய் ஊற்றியாச்சு. இது எங்கள் வீட்லேயே இது பண்ண நெய், வெண்ணெயை உருக்கி நெய் காய்ச்சிட்டு இருந்தோம். அதை தான் நாங்கள் பிள்ளையாருக்காக ஸ்பெஷலாக அதை உருக்கி அதை நாங்கள் பண்ணோம். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சமாக சாம்பாரும் ஊற்றியாச்சு. இதுதான் எங்கள் வீட்டு விநாயகர் சதுர்த்தி. முக்கியமாக அவல் வைக்கணும், அதாவது பொரி, அவல், வெல்லம்லாம் போட்டு வைக்கணும். இப்போ எங்கள் அப்பா வந்து தீபார்த்தனை பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ எங்கள் வீட்டில் விநாயகர் வந்தாச்சு, விநாயகர் பூஜையும் பண்ணியாச்சு. எல்லாமே நல்லதே நடக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும். அதுதான் நம்மளோட என்னையுமான ப்ரேயரு. ஸோ இந்த மாதிரி சுவாமியை கும்பிட்டுட்டு இதுக்கப்புறம் ஈவினிங் வந்து காலையிலேயே ஃபஸ்ட்டு நான் கோவிலுக்கு போயாச்சு. சீக்கிரம் எழுந்து கோவிலுக்கெலாம் போயிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வீட்டுக்கு வந்து இதெல்லாம் பூஜைலாம் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் நாங்கள் வெளியில் போக போகிறோம். அதாவது நிறைய பிள்ளையார், அதாவது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நிறைய பிள்ளையார் பார்த்தா ரொம்பவே விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ நாங்கள் சின்ன வயசில் தேடி தேடி போய் விநாயகரை பார்ப்போம். மற்ற கோவிலில் மற்ற சுவாமியை பார்க்கறது வேணால் கஷ்டமாக இருக்கலாம், விநாயகரை பார்க்கறது கஷ்டமே கிடையாதுங்க. நம்ம வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா அங்கங்கே விநாயகர் ஃபோட்டோஸ் இருக்கும், சிலைகள் இருக்கும், சின்ன சின்னதாக எதில் பார்த்தீங்கன்னாலும் விநாயகர் இருக்கும். அதனால நம்ம விநாயகரை ரொம்ப கஷ்டப்படவே வேணாம். அதாவது ரோட்லலாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே விநாயகர் சிலைலாம் வச்சுருக்காங்க. அதனால் நம்ம போய் பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக எங்கள் வீட்லேயே கிட்டத்தட்ட 11 விநாயகரை நாங்கள் பார்த்துட்டோம். அதாவது காம்பவுண்டில் அந்த செவுத்துல அந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய வால்லெல்லாம் வந்து நிறைய பிள்ளையார் இருந்தார். ஸோ இப்படி தான் எங்கள் வீட்டு விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடினோம், சிறப்பாக கொண்டாடினோம். அதே மாதிரி இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் துளசி பிள்ளையாருக்கு வச்சா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பிள்ளையாருக்கு வந்து நாங்கள் துளசி, அதுக்கப்புறம் வில்வம் அப்படின்னு சொல்லிட்டு மாதுளை மரம், மாதுளை இலை, கொய்யா இலை, வீட்டில் என்னென்ன இலைகள் இருக்கோ பூ மட்டும் இல்லாமல் இலைகளும் போட்டு நம்ம பூஜை பண்ணலாம். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வண்டி எடுத்துகிட்டு நம்ம கிளம்பிட்டோம். வெளியில் என்னென்ன விநாயகர் இருக்காருன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு விநாயகர், பெரிய விநாயகர் இருந்தாங்க. சரி இவரை நம்ம பார்த்துட்டு ரொம்ப பெரிய விநாயகரை பார்த்தாலே ஒரு சந்தோஷம் தாங்க. ஏன்னா விநாயகரோட முகம் யானை மாதிரி இருக்கும். யானையை யாருக்கு தாங்க பிடிக்காது. ஸோ இது அடுத்த விநாயகர். இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கார் பாருங்க. இது ஒரு விநாயகர் பார்த்தேன். அதுக்கு அடுத்தபடியாக இது ஒரு விநாயகர். இது வந்து இன்னொரு ஸ்ட்ரீட்டில் பார்த்தோம். ஸ்ட்ரீட்டுக்கு ஸ்ட்ரீட்டு தான் விநாயகர் இருக்காரே. ஸோ அந்த விநாயகரை பார்த்தோம். அதுக்கு அடுத்தபடியாக நான் பக்கத்தில் இருந்த ஒரு ஷாப்புக்கு போனேன். அங்கே வந்து விநாயகர் சிலைகள் நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ அந்த விநாயகர்லாம் எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா, ஏன்னா இன்றைக்கி நிறைய விநாயகர் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்கேயும் நான் போனேன். அங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய விநாயகர் இருந்தாங்க. அவங்க விற்பனைக்காக வச்சுருந்தாங்க. ஸோ அங்கே போயிட்டு அங்கேயும் நிறைய பிள்ளையார் நான் பார்த்தேன். இன்றைக்கி மட்டும் நான் கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான விநாயகர் சிலைகளெல்லாம் பார்த்துட்ருக்கேன். இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதுவும் இல்லாமல் எங்கள் அதுக்கு அப்புறம் வந்து 21,000 விநாயகர்னு சொல்லிட்டு ஒரு கண்காட்சி நடத்துனாங்க. அதையும் நான் போய் பார்த்தேங்க. ஸோ இன்றைக்கி கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான விநாயகர் எல்லாமே நான் பார்த்தேன். ஸோ அந்த விநாயகர் 21,000 விநாயகர் சிலைகளை வந்து நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க பாருங்கள், நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ இப்படி தாங்க எங்களோட விநாயகர் சதுர்த்தி போச்சு. இந்த விநாயகர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கார். ஒவ்வொரு விநாயகரும் ஒவ்வொரு வடிவில் பார்க்கறது வந்து நமக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். தேங்காயில் இருக்கார், கலசத்தில் இருக்கார், அந்த மாதிரி சொல்லிட்டு எக்கச்சக்கமான வடிவில் நம்மளோட விநாயகரை நம்ம பார்க்கலாங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. விநாயகரை பார்த்தாலே ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வருடம் ரொம்ப சிறப்பான ஒரு வருடமாக இருக்கணும்னு வேண்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு இதுக்கு போனேன். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கோவில்லையும் இது பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கே ரொம்ப செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஏன்னா அது விநாயகர் கோவில் அப்படிங்கிறதால நிறைய லைட் மியூசிக்லாம் வச்சு சூப்பராக பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நைட்டு போய் அதையும் நான் பார்த்தேன். ஸோ இப்படி தாங்க எங்கள் அதாவது நான் வெளியிலலாம் போகல, எங்கள் சுற்று வட்டாரத்துலேயே எக்கச்சக்கமான விநாயகர் கோவில், விநாயகரோட சிலைகள்னு சொல்லிட்டு இருந்துச்சு. ஸோ அதையே தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். நீங்களும் வந்து சரி அங்கே போனோம் இங்கே போனோம்லாம் கூட கிடையாது, நம்ம வீட்டை சுற்றி நம்ம ஏரியாவில் சுற்றி இருக்க விநாயகரை பார்த்தாலே போதுங்க. ஓகேங்க, நான் இன்னொரு பதிவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.